வணக்கம். நம்ம ஸ்லிம் சிவகாசியில் எடை குறைப்பு மட்டும் இல்லாமல் பார்லர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பார்லரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசிக்ஸ்லேருந்து மாஸ்டர் கிளாஸஸ் வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்லரில் ஏற்கனவே beautician course நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் ஆஃபரில் ஜஸ்ட் 3000 ருபீஸில் மாஸ்டர் ப்ரைடலோடு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ படிக்க விரும்புகிற மாணவர்கள் உடனடியாக புக் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கோம். இருந்தாலும் காலேஜ் லீவில் இருக்க மாணவர்களுக்காக மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். அதாவது ஐப்ரோ இதில் இருக்கும், ஹேர் கட்டிங் இருக்கும். இந்த ஹேர் கட்டிங்கில் straight cut, U cut, V cut இந்த மூணுமே இருக்கும். மெஹந்தி இருக்கும். அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 ஹேர் ஸ்டைல்ஸ் இருக்கும். அதுக்கடுத்ததாக புடவை, சாரீ பாக்ஸ் ப்ளீட் பண்ணுற மெத்தட் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி சாரீ ட்ராப்பிங், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 7-8 விதமான சாரீ ட்ராப்பிங் நம்ம சொல்லி கொடுக்குறோம். இது போக பேசிக் மேக்கப் எப்படி, அட்வான்ஸ் மேக்கப் எப்படி, மாஸ்டர் மேக்கப் எப்படி, கிளாசிஃபிஷியல் மேக்கப் எப்படி எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். இது மட்டும்தானா? இன்னும் இருக்குது. என்ன இருக்குது? பெடிக்யூர் இருக்குது, மெடிக்யூர் இருக்குது, ஹேர் டை இருக்குது, ஹேர் பேக் இருக்குது, ஹேர் ஸ்பா இருக்குது, ஆயில் மசாஜ் இருக்குது. இதெல்லாம் போக இன்னும் என்ன இருக்குது? உங்கள் கூந்தல் கொட்டாமல் இருக்க, அதாவது அதை வந்து ஹேர் பேக்குன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் ஹேர் பேக்லேயே மாஸ்டர் கிளாஸ் பேக், இது எல்லாமே இவ்வளோ பேக்கேஜும் சேர்ந்து ஜஸ்ட் 3000இல், அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டோட. யார் தர்றாங்க? நாங்கள் தர்றோம். வாங்க. பியூட்டிஷியன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி கலை. இதை வந்து கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் உள்ளவங்களால் மட்டும்தான் முடியும். ஸோ நீங்கள் அழகு கலையில் ஆர்வம் உள்ளவங்களா வாங்க, நம்ம ஸ்லிம் சிவகாசியில் ஜஸ்ட் 3000இல் எல்லாத்தையும் கற்றுக்கலாம். வாங்க, உங்களுக்காக ஸ்லிம் சிவகாசி காத்து கொண்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம்.